ஆண்டுகள் பலவும் நாம் கண்ட கனவை நனவாக்கிடவே ஒருவர் வருகிறார்.
இனிய இதயங்கள் இதமாய் துடிப்பதை செவிமடுத்திடவே ஒருவர் வருகிறார்.
Hamath Ak நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்படுகின்ற ஓர் விடயம் என்னவென்றால், தோழர் anurakumar disanayakka அவர்களின் வெற்றிதான். அதிகமான மக்களால் புகழப்பட்டும் பாராட்டப்பட்டும் அளவில்லா சந்தோஷங்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றன. இவ்வெற்றியானது மக்களுக்கு சாதகமானதா அல்லது பாதகமானதா என்பதை காலங்களே முடிவு செய்ய வேண்டும். மாற்றங்களை விரும்பியே வாக்களித்தோம். ஊழலற்ற அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காகவே வாக்களித்தோம். ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரு சட்டம், போடாதவங்களுக்கு ஒரு சட்டம் கிடையாது. எல்லோருக்கும் ஒரே சட்டம், ஒரே நாடுதான். தயவு செய்து இனவாதம் பேசினவன், இனவாதத்தை தூண்டினவன், பொய்யன், கள்ளன், ஏமாத்துக்காரன் போன்ற கேடுகெட்ட வார்த்தை பிரயோகங்களை எதிர்த்தரப்பினருக்கு பேசுவதை நிறுத்திவிட்டு தோழர் anurakumar disanayakka அவர்களின் வெற்றியை இலங்கையர் என்ற அடிப்படையில் ஏற்று நடக்கின்ற நடக்கப் போகின்ற அனைத்தும் நல்லதாகவே அமைய இறைவனை பிரார்த்தித்து நாம் அன்றாட வேலைகளில் கவனம் செலுத்துவோமாக.
சுபவேளையில் நாடு அனுரவிடம்.